Praise the Lord. ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஒன்று, இறைவார்த்தை ஏழு. ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. ஆம், ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. ஆண்டவரின் ஆவி இந்த உலகை நிரப்பி நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும், நாம் பெரும் மூச்சுகளை கூட இந்த ஆவியானவர் நம்மிடமிருந்து எடுத்து ஆண்டவரிடத்துல அதற்குரிய அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த ஆவி நம்ம ஒவ்வொருவரையும் இந்த உலகையும் நிரம்பி இருக்குது. இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் எல்லார் மேலே வந்து இந்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அதை நாம் உணர்வோம். கிறிஸ்து இயேசு நான் போய் உனக்கு ஒரு துணையாளரை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அந்த துணையாளர் இந்த தூய ஆவியானவர். அவர் இந்த உலகத்தில் இல்லைன்னா நம்ம எதையுமே செய்ய முடியாது. அவருடைய வழி நடத்துதல் மூலம் மட்டும்தான் நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும், ஆண்டவரை புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு துணையாளரை கொடுத்திருக்கிறார், தூதர்களை கொடுத்திருக்கிறார். அவர்கள் நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று நமக்கு உணர்த்துவார்கள். அந்த துணையாளரின் துணை கொண்டு நாம் தூய ஆவியின் வல்லமையால் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை நோக்கி நாம் ஓடுகிற பிள்ளைகளாக இருப்போம். லூக்கா நற்செய்தியில் அதிகாரம் நாலு இறைவார்த்தை பதினெட்டில் சொன்னது போல, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். இது வந்து இயேசு கிறிஸ்து அந்த ஆண்டவர் கொடுத்த கட்டளையாக இந்த வார்த்தையை அவர் வாசிக்கிறார். ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த ஆவியானவர் வந்து அருள்பொழிவாய் பெற்றிருக்கிறார். எதுக்காக இது அருள்பொழிவை பெற்றிருக்கார்னா, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அடைவதற்கும், பார்வையற்றோர் பார்வை பெறவும். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கைக்காக நம்ம ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கும் சிறைப்பட்டவருக்கும் பார்வை இல்லாதவர்களுக்கு நலத்தை அளிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் வழியாக, தந்தையின் வழியாக அருளப்பட்டிருக்கிறார். அந்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள நாம் இந்த நாளில் கூட நாமும் ஒரு தூய்மை உள்ளவர்களாக வாழ கிறிஸ்துவின் பாதையில் வழி நடந்து செல்வோமா? அப்படி நாம் நடப்பதற்காக இந்த நாளில் கூட செபிப்போமா? ஜபம் செய்வோமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரின் ஆவி எங்கள் மேல் வருவதற்காய் நாங்கள் இந்த நாளில் ஜெபிக்கிறோம். அந்த தூய ஆவியானவர் எங்கள் உள்ளத்தில் வரும்போது நாங்களும் சிறைப்பட்டோருக்காகவும் பார்வை இல்லாதவர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் அனைவருக்காகவும் நாங்களும் ஜெபிப்போம். அவருடைய விடுதலைக்காக நாங்களும் போராடுவோம் என்ற முழு மனதோடு இந்த ஜெபத்தினை ஏறெடுப்போம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.